ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் தஸ்லீமுல் ஹாஸ், குறிப்பிட்டவர்களுக்கு சலாம் சொல்லுதல் எதன் காரணமாக உண்டாகுது? பொருளாதார மோகத்தின் காரணமாக என்ன செய்கிறது? உண்டாகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிவிட்டு பொத்தாம் பொதுவாக மட்டும் சொல்லல, பெரிய அடையாளங்களை சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஃபுஷுவு திஜாரா, வியாபாரம் பெருகும், மனைவி கணவனுக்கு வியாபாரத்தில் உதவி செய்கின்ற அளவில். ஜும்மா நேரத்தில் நீங்கள் வந்து வியாபார ஸ்தலங்கள் என்ன செய்யக்கூடாது, வியாபாரம் நடக்கக்கூடாதுன்னா வைஃபை வச்சுட்டு போயிடுறது. என்னது, நான் தான் செய்யக்கூடாது, நீ செய்ய என்ன செய்யறது, போகக்கூடிய சூழ்நிலை இந்த சமுதாயத்தை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உலக மோகம் என்பது நம்ம தவ்வா களத்தில் இருக்கிறோம், மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறோம், எங்கள்கிட்ட வராது நினைச்சிடக்கூடாது. இங்கிருந்தா முதலாவது ஆரம்பிக்கும், இங்கிருந்து தான் முதலாவது ஆரம்பிக்கேன். முன்மாதிரியான சமுதாயமாக எந்த சமுதாயத்தை பார்க்கிறார்கள்? இந்த சமுதாயத்தை தான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே தவ்வா களத்துக்கு வெளியே நிற்கக்கூடியவங்க பார்க்கிறாங்க. இவங்களை வச்சு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா இங்க இருந்தா என்ன செய்யும்?